தமிழ் திரையில் ஒரு முக்கியமான வெற்றிகரமான ஒரு நடிகர், சின்ன திரையில் ஒரு பிக் பாஸ் டைட்டில் வின்னர் இருந்தாலும் கூட அது எல்லாத்தையும் விட இயற்கை விவசாயம் தான் இவருடைய பெரிய ஒரு அடையாளம். எந்த மேடையோ எந்த இடம் கிடைத்தாலும் அந்த இடத்துல வந்து இயற்கை விவசாயத்துக்கும் மண் சார்ந்த விஷயத்துக்கும் தான் இவர் முக்கியத்துவம் கொடுப்பாரு. நடிகர் ஆரி அவர்களை பேசுறதுக்கு அழைக்கிறேன்.
மாதா பிதா குரு தெய்வத்துக்கு வணக்கம். நான் பேசும் என் தாய்மொழி தமிழுக்கு முதல் வணக்கம். எனக்கு இப்படிலாம் ஒரு விழா இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. திடீர்னு காலையில் கவிதா மிஸ்ட் கால் இருந்தது. ஜேர்னி நாளைக்கு ரிலீஸு. ஒரு இன்டர்வியூவில் உட்காந்து சைலண்ட் இருந்தது. சொல்லுங்க கவிதானே, இந்த மாதிரி ஒரு கிஃப்ட்டு சாயங்காலம் கொடுக்கணும், வந்துருங்க அப்படின்னாங்க. சரி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவங்களோட பதவி ஏற்பு விழாலாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் அதை கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு சரி கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு நினச்சி வந்தேன். இன்னொன்று வர்றதுக்கு மிக முக்கியமான காரணம் பத்திரிகை நண்பர்கள்லாம், அண்ணன், அப்புறம் எல்லாம் நிறைய பேர் சகோதர சகோதரிகளை சந்திச்சு ரொம்ப வருஷமாச்சு. ஒரு ஒரு பிக் பாஸ்க்கு அப்புறம் ஒரு பெரிய கேப்பு. நமக்கும் வயசாகுது, அவங்களுக்கும் வயசாகுது. சரி எல்லாரும் எப்படி இருக்காங்க, யார் நரைச்சிருக்கா, யார் வெயிட் போட்டிருக்கா, எப்படி இருக்காங்கன்னு கொஞ்சம் பார்த்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த பொங்கல் ஜேர்னி என்னுடைய சேரன் சார் ஜேர்னி மூலியமா ஒரு நல்ல துவக்கமாக துவங்கியிருக்கு. அஞ்சாவது முறையாக தேர்ந்தெடுத்த ஒரு பதவியேற்பு விழாவில் நானும் வந்து கலந்துக்கிட்டு மேடையில் ஒரு தலைவர் இந்த பதவியேற்றுக்க விழாவில் கலந்துக்கிட்டுல ரொம்ப சந்தோஷம். இதுதான் கேட்டேன் நான் கூப்பிட்டு ஃபர்ஸ்ட் டைம்னு அவர் சொன்னார், இந்த மாதிரி எலெக்ஷன் நடக்குதுன்னு. அப்புறம் 5 தடவை எப்படி எலெக்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்கும்போது அண்ணன் போஸ்டாவே நின்று ஜெயிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது.
இந்த முறையும் அண்ணன் போஸ்ட் தான் தலைவர்.
இந்த தடவை அண்ணன் போஸ்டா வந்து அப்போ வந்து இது இந்த மோனாப்பள்ளியை முதல்ல அடுத்த வருஷம் உடைக்கணும். ஏன்னா டெமோக்ரஸின்னு வந்துச்சுன்னா அப்புறம்
இல்ல, அதை அறிவிச்சோம், கேட்கல யாருமே.
ஸோ ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு பெண் தலைமை ஏற்று நடத்துவது 5 ஆண்டுகளாக இத்தனை ஆண்கள் நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுக்கு பண்ணியிருக்கிறது உண்மையிலே அதுதான் ஒரு ஜனநாயகத்தோட வெற்றியா இங்க பாக்குறேன். அது ஒவ்வொரு பத்திரிகை அன்பர்களுக்குமே தெரியும். குறிப்பா வந்து மீடியால இருக்கும் போதே எல்லாரும் நம்மளோட மனல்ல ஒவ்வொன்றும் ஒன்றா இருக்கும். அது குறிப்பா வந்து இந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க, பத்திரிகை துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கர்வமும் கொஞ்சம் அந்த எழுத்துல வந்து அந்த திமிரும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஒரு 5 வருஷமா ஒரு பெண் தலைமை ஏற்று நடத்துவது அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே அது எவ்வளவு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு பொறுப்பு அப்படிங்கிறத வேண்டான்னு விட்டு ஒதுங்கியிருக்கீங்களா, நல்லபடியா நடத்தட்டோம்னு நடத்திருக்கீங்களா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஆனா ஒவ்வொருடையும் இங்க வரக்கூடிய அத்தனை விருந்தாளிகளையும் அழைத்து அவங்க சொல்ற ஒரே விஷயம், அவங்க போன் வந்தாலே ஏதாவது இதை செய்ய முடியுமா, இல்லை இந்த விழால கலந்துக்க முடியுமா, இது ரெண்டு தான் இருக்கும், வேற எதுக்குமே இருக்காது. ஏதாவது உதவ முடியுமா, அவங்களுக்கு இது மாதிரி ஒரு உதவி கேட்டாங்க, ஒரு தகவல், அப்படிதான் இருக்குமே தவிர வேற எதுக்குமே இருக்காது. ஸோ இந்த விழால நிறைய முக்கியமானவர்கள் கலந்துக்கிட்டாங்க. கஸ்தூரிராஜா ஐயா அவர்கள், அதுக்கப்புறம் விமலா பிரிட்டோ மேடம், ஐஸ்வர்யா அண்ணன், ஜான் மற்றும் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. எனக்கு இந்த ஒரு தேர்தல் வெற்றியில ஒரு முக்கியமா ஒரு சின்ன ஒரு டிபேட் தான் அது. நிறைய ஒரு வெற்றி இந்த மாதிரி வந்து ஒரு தேர்தல் முடிஞ்சு தலைவர் அப்படின்னு ஒரு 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 பதவி இருக்கு. இந்த தலைவருங்கிறது வந்து ஆண் ஜெயிச்சாலும் தலைவர்னு போட்டுக்கிறோம், பெண் ஜெயிச்சாலும் தலைவர்னு போட்டுக்கிறோம். மேனேஜிங் டைரக்டர்னு இருக்கு, மேனேஜர்னு ஒரு போஸ்ட் இருக்கு. அது ஆண் உட்கார்ந்து இருந்தாலும் மேனேஜர் தான், பெண் உட்கார்ந்து இருந்தாலும் மேனேஜர் தான். இங்க துணைத் தலைவர்னு ஒரு போஸ்ட் இருக்கு. அதுல ஆணா இருந்தாலும் அவருக்கும் துணைத் தலைவர் தான், பெண்ணா இருந்தாலும் துணைத் தலைவர் தான். ஏன்னா இது வந்து இப்ப நானும் ஈகோரும் ஒரு படம் பண்ணிட்டு இருக்கோம். அதுல அவர் இந்த கேள்வியை ஒரு டிஸ்கஷனை வச்சார். சார், இது ஒரு மேல் டாமினேட்டட் சொசைட்டிங்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்றேன். அந்த படத்துல நான் ஃபர்ஸ்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் அதை கன்வின்ஸ் பண்றதுக்காக ஒரு பெரிய ஒரு விஷயம் சொன்னாரு. ஆமா இல்ல, இது இப்படிதான் இருக்கு, நீங்க போய் நிறைய இடங்கள்ல பாருங்க, இது இன்னும் மாறவே இல்லை, இன்னும் அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம். பட் உங்க தலைமையில இதற்கு மாற்று கண்டுபிடிச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இது மற்றவங்ககிட்ட சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க தலைவர் போஸ்ட்டுங்கிறது உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய ஒரு போஸ்ட்னு. ஸோ பத்திரிகையாளர்கள் தலைவியா நீங்க 5 வருஷம் நீங்க எலெக்ஷன் பண்ணி தேர்ந்தெடுத்திருக்கீங்க. ஒரு நல்ல பாடியா நீங்க வந்து ஃபார்ம் பண்ணி உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையோட இதை ஆரம்பிச்சிருக்கீங்க. என்னோட சின்ன சின்ன கோரிக்கையா உங்ககிட்ட சொல்றேன், இதை நீங்க தான் செய்ய முடியும். ஏன்னா பத்திரிகையாளர்கள் வந்து இன்னைக்கு எத்தனையோ பேர் கார்ல போறாங்க, எத்தனையோ பேர் ஸ்டாரா இருக்காங்க, எத்தனையோ பேர் இன்னைக்கு வளர்ந்துருக்காங்கன்னா உங்களுடைய எழுத்துக்களும் உங்களுடைய பாராட்டுதல்களும் நீங்க நிறைய பேருக்கு நீங்க ஊக்குவிச்ச அந்த ஊக்குவிப்பு தான். இன்னைக்கு நிறைய பேர், நான் உள்பட, நல்லதும் சரி கெட்டதும் சரி, சரி எதுவுமே கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா எடுத்துக்கிறதுங்கிறது வந்து எப்பவுமே எனக்குள்ள இருக்கிற பழக்கம். நெகட்டிவிட்டி கிரிட்டிசிசமா கடந்து போயிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஆள். இப்போ நீங்க எல்லாம் ஒரு ஃபார்ம் ஆயிருக்கிறதுனால உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பவர் இருக்கு. ஆக்சுவலா இப்போ நீங்க ஒரு பாடியா ஃபார்ம் ஆயிட்டீங்க. நீங்க நிறைய ஊடகங்கள் வந்து நிறைய செய்திகளை வெளியிடும் போது இப்போ நான் மெம்பர் அண்ட் தமிழ் பத்திரிகையாளர் சங்கத்துல மெம்பர்ஷிப்னு ஒன்று இருக்கு. அதுக்கு ஒரு ஏதாவது வரைமுறை வச்சிருப்பீங்க. இந்த நான் மெம்பர்ஸ் தவறான செய்திகளை வெளியிட்டால் அதற்கான கண்டனமும் அவர்கள் மேல் பத்திரிகையாளர் சங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்பதை ஒரு சின்ன அறிவிப்பா நீங்க கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது எதுக்குன்னா, கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல்லெறிஞ்சா அந்த வீடு உடஞ்சு போயிடும். உள்ளுக்குள்ள இருக்கிற நம்ம கண்ணாடி வீடு தான் உடஞ்சு போயிடும். இதை உங்களை பாதுகாத்துக்கிற, ஏன்னா யார் சரியானவங்க யார் தப்பானவங்கன்னே தெரியல. இப்போ இது பத்திரிகையாளருங்கிற போர்வையில உங்க போர்வையை போத்துக்கிட்டே மத்தவங்க தவறான செய்தியை பரப்புறாங்களா, நிறைய டவுட்ஸ் இருக்கு.
இன்னைக்கு எல்லாமே யூடியூப் வந்துருச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமான செய்தினா, நிறைய பத்திரிகையாளர்கள் இன்னைக்கு அவங்களுடைய முகம் வெளியில தெரியுது, அந்த ஊடகங்கள்ல உட்கார்ந்து பேசுறாங்க, நிறைய விவாதங்கள் பண்றாங்க, நிறைய கருத்துக்கள் சொல்றாங்க, கன்ஸ்ட்ரக்டிவா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி நமக்கு தெரிஞ்ச நிறைய பேரை சொல்லணும். நிறைய பேர் அதை வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அது ஒரு வருமானமாகவும் இருந்தாலும் செய்தி சொல்ற ஒரு அறத்தோடையும் சொல்ற ஒரு நெறியோடையும் ஒரு பண்ணிக்கிற ஒரு வரைமுறை இருக்கு. பட் இதுக்கு வந்து இப்போ யூடியூப் நானும் இப்போ நாளைக்கே ஒன்று ஆரம்பிக்கிறேன், நான் என்ன வேணா யாரை வேணா உட்காந்து பேசலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு மீனாட்சி அண்ணன் பேசலாம், கவிதா பேசலாம், அவரை பேசலாம், இப்படி இவரை பேசலாம். இந்த தனி மனித தாக்குதல், கேரக்டர் அசாசினேஷன்ங்கிறது வந்து இன்னைக்கு உலகம் பூரா இருக்கு, நம்ம ஊர்ல மட்டும் இல்ல. இது it's a biggest thread ஆக்சுவலா. கலியுகம் என்பது ஒரே ஒரு பெரிய அழிவை நோக்கி இருக்குன்னா அந்த அழிவு எங்க அப்படின்னா நம்ம கையில இருக்கு, நாம எழுதுற மையில இருக்கு. My life நம்ம மையில தான் இருக்கு. ஸோ நம்ம அழிவுக்கு பாதைக்கு எடுத்துட்டு போறது எல்லாமே நாம எழுதுற எழுத்துல இருக்கு. அடுத்தவங்களை எப்படி நம்ம பேசணும், எப்படி அவங்கள பாராட்டணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை வந்து நம்ம வச்சுக்கிட்டோம்னா எல்லாருக்குமே நல்லா இருக்கும். பட் ஆனா அப்படிப்பட்ட எந்த விதமான கொள்கை பிடிப்பு இல்லாம என் முகம் வெளியில தெரியணும், நான் சொல்றது வெளியில வைரல் ஆகணும், நான் என்ன யாரை பத்தி வேணாலும் பேசுவேங்கிற ஒரு மனோபாவம் வந்து மிக மிக ஆபத்தானது இந்த சொசைட்டிக்கு. இது நம்ம வீட்டு பிள்ளை, உங்க வீட்டு பிள்ளைங்க நாளைக்கு இன்னொரு இடத்துக்கு போவாங்க, படிக்க போறவங்களா இருக்கட்டும், அவங்க எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு சூழல். அந்த வகையில உங்களுடைய பவர்ங்கிறது வந்து ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்கும், ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கும். இன்னைக்கு ஒரு பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போனோம்னா ஒரு 550 பேர் உள்ள அனுமதி, இன்னைக்கு 543 பேர் உள்ள இருக்கும். நீங்க இங்க குறைந்தபட்சம் இங்க ஒரு 50 பேருக்கு மேல இங்க இருக்கீங்க, 70 பேருக்கு மேல இருக்கீங்க. நீங்க ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். உங்க பவர் என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர் சங்கம் என்பது ஒரு வலிமையான சங்கமாக இது மாற்றணும். ஏதோ உதவிகள் கேட்டு வாங்கி நலத்திட்டங்கள் பண்றது மட்டும் இல்லாமல், இங்க ஆட்சி மாற்றம் காட்சி மாற்றம் மட்டும் இல்லாமல் ஊடக மாற்றங்கள், ஊடக அடுத்தடுத்த கட்டத்துக்கு ஏஐ வந்துருச்சு. அடுத்து உங்களை மாதிரியே ஒரு ஆள் பேசுன மாதிரியே போட முடியும். இது நிறைய அடுத்து மேனிப்புலேட் பண்ண முடியும். நீங்க சொன்னதான் ஒரு செய்தியை பரப்ப முடியும். அப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக யாரு ஃபர்ஸ்ட் சரியான ஊடகவியலாளர், அவர் யூடியூப் கூட வச்சிருக்கட்டும், நான் மெம்பர் லிஸ்ட்ல கொண்டு வாங்க, எல்லாரையும் ஒரு கேட்டகரைஸ் பண்ணுங்க, ஒரு பிளாக் லிஸ்ட் கொண்டு வாங்க. இவங்கெல்லாம் நாங்க பிளாக் லிஸ்ட்ல வைக்கிறோம், இவங்களுக்கெல்லாம் நாங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், இவங்கெல்லாம் நாளைக்கு பிரஸ் எந்த மீடியா மெயின் விஷயங்கள்ல cinema சார்ந்து பேசுறாங்களா, இங்க இருந்து நீங்க ஒரு லெட்டர் அனுப்ப முடியும், யூடியூபுக்கு ஸ்ட்ரைக் கொடுக்க முடியும், இவங்கெல்லாம் நெறி இல்லாம பேசுறாங்க. இப்ப பாருங்க, நம்ம வந்து ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஃப்ரீயா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எலான் மஸ்க் வந்தோன்னா என்ன பண்ணாரு, காசு கட்டினேன்னா நீ வச்சுக்கோ, உன்னோட ப்ரெஸ்டேஜ் இஷ்யூவா 10,000 ரூபா வருஷத்துக்கு கட்டு. எத்தனை பேர் இன்னைக்கு ப்ளூடிக் வாங்கிட்டாங்க, அதன் மூலயமா ஒரு வருமானத்தை ஏற்படுத்துறாங்க. ஒரு போட்டோ போட்டா அப்லோட் பண்றதுக்கு இவ்வளோ டைம் எடுத்துக்குது. நீங்க ப்ரொஃபைல் பிக்சர் மாத்துனீங்கன்னா அவங்க ரிவ்யூ பண்றாங்க, என்டையர் டேட்டாவை அனலைஸ் பண்றாங்க. அப்போ ஊடகங்கள்ல உங்ககிட்ட வந்து ஒரு 10 வீடியோ போட்டிருக்காரா, என்ன வீடியோ போட்டிருக்காரு, என்ன மாதிரி கண்டென்ட் பேசியிருக்காருன்னு நீங்க ரிவ்யூ பண்ணி அவங்க உங்க சங்கத்துல இணைச்சிக்க முடியும். அவர் சோசியல் மீடியா, அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கம் என்டையரா அவரை வந்து நீங்க அனலைஸ் பண்ணி எப்படிப்பட்ட ஒரு ஊடகவியலாளரா ஒரு ஆளை நம்ம ஆக்குறோம் அப்படின்னா அவருடைய டேட்டா எல்லாமே இருக்கு. யாருக்கு என்ன கமெண்ட் போட்டிருக்காரு, என்ன மாதிரியான செய்திகளை சமூக வலைத்தளங்களை பகிர்ந்திருக்காரு, என்ன படிச்சிருக்காரு, எல்லாமே இன்னைக்கு ஆன்லைன்ல இருக்கு. இது வந்து இப்போ சோசியல் சர்வீஸ் நம்பரா வெளிநாடுகள்ல வச்சீங்கன்னா மொத்த டேட்டாவும் அதுல வந்துடும். பட் இங்க வந்து நாளடைவுல அரசாங்க வேலையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு நன்னடத்தின் பேர்ல அவருக்கு கொடுக்கப்பட்ட கௌரவங்களா இருக்கட்டும், இது எல்லாமே இனிமேல் சமூக ஊடகங்கள் வழியாக நீங்கள் பதியப்படும் செய்திகள் மூலமாக உங்களை அனலைஸ் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் உங்களை அனலைஸ் பண்ணும். நீ என்ன போயிட்டு பேசியிருக்க, என்ன போட்டிருக்க, உன்னை நான் என்ன கேட்டகரைஸ் பண்ணும், ரிலீஜியஸாவா, கேஸ்டாவா, இல்ல வந்து ஆக்டிவிஸ்டாவா, இப்படி ரிபலாவா, இப்படி கேட்டகரைஸ் பண்ண போறாங்க இன் ஃபியூச்சர். இதெல்லாமே அது it is going to be another thread. அது வேற டாபிக். ஆக்சுவலா நாம குறிப்பா இந்த cinema துறையும் சரி, நமக்கு சோறு போடுற இந்த துறை, அதே மாதிரி நீங்க நிறைய பேர் வந்து இந்த தொழிலை பேஷனா எடுத்துக்கிட்டு செய்யறீங்க. நிறைய பேர் எத்தனையோ தொழில் வேற வேற வருமானம் வரக்கூடிய தொழில் இருக்கு. இன்னும் இதை வந்து எழுதி மக்களுக்கு கொண்டு போகணுங்கிற முனைப்போட இந்த வேலையை நீங்க செய்றீங்க. அப்ப குறைந்தபட்சம் அந்த தொழில் தர்மம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. இந்த தொழில் தர்மம் நியாயம் அப்படிலாம் இல்லை. என் வகுறு நிறையறதுக்கு யார் வகுத்துல வேணா நான் அடிச்சு ஒரு செய்தியை நான் போடுவேன் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவிட்டி, அது ஒண்ணுமே பண்ண முடியாது இனிமேல். அதுதான் இன்னைக்கு செல்லிங் பாயிண்டா இருக்க போகுது. என்ன பேசினாலும் இன்னைக்கு என்ன ஹுக் பாயிண்டா நம்ம வைக்கணுமோ அது வைக்கலாம், தப்பு இல்லை. ஆனா உள்ள வரும்போது என்னன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த அறம் வந்து இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி இறப்புகள்லையும் சரி, நல்லது கெட்டது ரெண்டுலையுமே நம்ம ஒரு இடத்துல நிறைய பேர் வந்து வேற மாதிரியான ஒரு அக்லியா சில விஷயங்கள் இருக்கு. அந்த சின்ன சின்ன விஷயங்கள் இப்போ ரீசெண்டா நடந்த நிறைய விஷயங்கள் அதை எல்லாமே நம்ம தவிர்க்கணும்னு நினைக்கிறேன். ரம்பா சொன்ன ஒரு விஷயமா இருக்கட்டும், அது வேற வேற மாதிரி எப்படியாவது ஒரு புரிந்து கொள்ளப்பட்டு எப்படியோ போகுது. எல்லாத்துக்கும் ரெண்டு பக்கம் இருக்கு, அது இல்லைன்னு மறுக்கல. ஆனா மூணாவதா ஒரு பக்கம் இல்லாத ஒண்ணு நம்ம வந்து இளைய தலைமுறைகளை வழிநடத்துறது இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. அது நம்ம குறைந்தபட்சம் தவிர்க்கிறதுக்கான ஒரு பெரிய முயற்சி எடுக்கணும். எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ இந்த பிக் பாஸ் சீசன்ல கூட இந்த 7 நடக்கிற சீசன்ல பாத்தீங்கன்னா ஒரு போட்டியாளரை தாக்குறதுக்காக இன்னொரு போட்டியாளரை பத்தி தரம் தாழ்ந்த விமர்சனங்கள், அது என்ன நடந்திருக்கோ அதை பத்தி சொன்னா பரவாயில்ல, அவங்க குடும்பத்தையா இருக்கட்டும், அந்த ரிலேஷன்ஷிப்பை வெவ்வேறு வகைகள்ல அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்றது, இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்டிவ் இல்லை. It is very very dangerous. இது எங்கோ நடக்குது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கும் நம்ம வீட்டு பசங்களுக்கும் நம்ம வீட்டுல இருந்து இப்படி ஒரு ஆள் அந்த ஷோல போய் கலந்துக்கும் போதும் நாளைக்கு அங்கேயும் நடக்கும். அப்ப அது எங்க ஆரம்பிக்குது, எப்படி மீம்ஸ் போடுறாங்க, எந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நீங்க நினைச்சீங்கன்னா இதை ரொம்ப ஆக்கப்பூர்வமா வலிமையான ஒரு சங்கமா இதை மாத்த முடியும். இது மாதிரி ஒரு விழாக்கள்ல மட்டும் நம்ம கூடி போகாம இங்க நம்ம நிறைய அரசியல் மாற்றம் நடக்குது, இங்க நிறைய புது புது விஷயங்கள் நடக்குது. அப்படி ஒவ்வொரு சங்கங்களுமே ரொம்ப ஆக்டிவா ஒரு வந்து ஒரு பிரின்சிபல் அண்ட் பாலிசி இங்க செட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு முறைப்படி ஒரு தேர்தல் நடந்திருக்கு, நிறைய பேர் இன்னைக்கு வந்து பொறுப்பேற்றிருக்கீங்க. ஸோ உங்களுடைய பொறுப்புகள்ங்கிறது வந்து இந்த சங்கத்துக்குள்ள ஒரு பாலிசியை கொண்டு வந்து இன்னும் நல்ல விஷயங்கள் எப்படி செய்ய முடியும், புதிய இளைஞர்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கை. ஏன்னா ஜேர்னலிசம் படிச்சுட்டு வர்றவங்களுக்கு நீங்க ஒரு பெரிய உந்துகோலா இருக்க முடியும். ஏன்னா நம்பி வர்றவங்களுக்கு இன்னைக்கு எங்க வேணா நம்ம போய் எப்படி வேணா பண்ணிக்கலாம். இன்வெஸ்டி ஜேர்னலிசம்லாம் குறைஞ்சு போச்சு. அது மாதிரி ஒரு இடத்த சரியா புரிஞ்சுக்கிட்டு சரியா தேடி சரியா தகவல் சேர்த்து அந்த மாதிரி வந்து தகவல் பண்ற அந்த மாதிரி ஜேர்னலிசம்லாம் கேட்கறத அப்படியே ஒரு நியூஸ் போட்டுருவோம். இங்க என்ன ஒரு பெரிய டிராபேக்கா இருக்குன்னு முக்கியமானா, திருடிட்டாங்கிற நியூஸ் வந்து அப்படியே பரவிடுது. திருடலன்னு சொல்றது வந்து கேட்கும்போது என்ன ஆயிடுது, சரி நீங்க ஒரு வீடியோ கொடுங்க வேணா அப்புறமா போட்டுக்கலாம், ஏன்னா இது போய் சேர்ந்துருது. அதுக்கப்புறம் அவர் திருடன் இல்லை அப்படின்னு சொல்ற தகவல் போய் எவ்வளவு பேருக்கு சேருதுன்னு கேட்டா, சார் நீங்க இதை கொடுத்தீங்க இதை போட்டோம், அதை கொடுத்தீங்க அதையும் போட்டோம் அப்படின்னு சொல்லி கடந்து போயிடுற ஒரு நிகழ்வா இருக்கு. முன்னாடியெல்லாம் பத்திரிகை ஒரு செய்தி வந்தா மறுப்பு போடுவோம், அதுக்கான காரணங்களை நம்ம அனலைஸ் பண்ணிட்டு அந்த மறுப்பு கூட வந்து சரியா இருந்தாதான் போடுவாங்க, இல்ல அதெல்லாம் நாங்க ப்ரூவ் பண்ணுவாங்க, இல்ல அந்த பாருங்க இந்த ஒரு செய்தி இருக்கு நாங்க சரியா தான் போட்டிருக்கோம்னு ஃபைட் பண்ணுவாங்க ஒரு மீடியா வந்து. இப்ப அப்படி இல்லை, மறுப்பும் கிடையாது வெறுப்பும் கிடையாது, எல்லாத்தையும் போடுவோம், இதையும் கூட போட்டுக்கிறேன் அதையும் கூட போட்டுக்கிறேன் எதை வேணா போட்டுக்கிறேங்கிற ஒண்ணு இருக்கு. ஸோ அது மாதிரியான இந்த யூடியூப் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம வந்த ஒரு மிக வளர்ச்சி, தொழில்நுட்ப வளர்ச்சியா இருந்தா கூட இந்த வளர்ச்சியில கட்டுக்கோப்பாக உங்களால் செய்ய முடியும். யூடியூப்க்கு நீங்க ஒரு அசோசியேஷனை ஃபார்ம் பண்ணி நீங்க ஒரு லெட்டரை எடுத்துக்க முடியும். இங்கேயும் இந்திய அளவுல நீங்க வந்து ஒரு ஒருங்கிணைச்சு யாருக்கெல்லாம் நீங்க எப்படி நம்ம ஒரு காப்பிரைட்ஸ் இன்னைக்கு ஸ்ட்ரைக் கொடுக்க முடியுது, ஒரு வீடியோவை இமீடியட்டா தூக்க முடியுது, அதை செய்ய முடியும் போது ஒண்ணுல இன்னைக்கு அன்னபூரணி படத்தை வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்தும் இதுல இருந்தும் நீங்க உடனே ரிமூவ் பண்றேன்னு சொல்லி ஜீல இருந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அது எப்படி முடியுது? ஒரு இடம் ரிலீஜியஸா வந்து பிரச்சனைக்குள்ள ஒரு விஷயமா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே லெட்டர் பண்ணி ரிமூவ் பண்ணி திருப்பி எடிட் பண்ணி திருப்பி சேர்த்துக்க முடியும்னு சொல்லும்போது, அப்போ ஒரு பவர்ஃபுல் மீடியமா நீங்க ஒரு இடத்துல இருக்கும்போது உங்கள் குரல் டெல்லி வரை செல்ல முடியும். எந்த இந்த நியூஸஸ் உங்களுக்கு கீழே யார் யார் தவறா இருக்காங்க அவங்கள நீங்க அடையாளம் காட்டும்போது உங்களுக்கு அப்ப உங்ககிட்ட வந்து ஜாயின் பண்ணணுங்கிற ஒரு இருக்கும். இப்ப நடிகர் சங்கம்னு ஒரு மெம்பர்ஷிப் கார்டு இருக்கு எனக்கு.
அப்ப நாங்க போய் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறேன். யார் வேணா நடிக்கலாம், யார் வேணா என்ன வேணா இப்படி பண்ணலாங்கும் போது அப்ப அந்த இடத்துக்கு மரியாதை இல்லாம போயிடுது. அப்ப உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு ஆட்கள் வந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு வலிமையான சங்கமா இருக்கும்போது இங்க மெம்பர்ஷிப் எடுக்கணும், இங்க உறுப்பினர் கார்டு எடுத்துக்கலாம், இவரை பார்த்து எனக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கலாம், இவரை பார்த்து நான் ரோல் மாடலா இருக்கலாம். உங்ககிட்ட இன்டர்ன்ஷிப் பண்ண ஒரு 10 பேர் வருவாங்க, நீங்க அவங்கள வழி நடத்தலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயம் பண்ணலாம். அடுத்து நீங்க உங்களுக்கான ஒரு சேனல், அதாவது இந்த சங்கத்துக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் இருந்தீங்கன்னா ஒவ்வொரு ஆர்டிஸ்டும் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுப்பாங்க. இந்த சங்க வளர்ச்சிக்கு நீங்க அதை பயன்படுத்தலாம். ஏன்னா அதுல இருந்து வர ரெவென்யூ வந்து எல்லாரிடம் கேட்டு வாங்குவது மட்டுமே இல்லாமல் நாம வருமானத்தை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு சூழலையும் நம்ம உருவாக்கணும். ஸோ ஏன்னா கொடுக்குறவங்க இருக்கிற வரைக்கும் நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நமக்கு செய்ய போறாங்க. அதே நேரத்துல நாம ஒரு நிரந்தர வருமானத்துக்கு இந்த சங்கத்தை கொண்டு வரும்போது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு அதை எடுத்துட்டு போக முடியும். அது இன்னைக்கு ஸோ அதை வந்து ஒரு யூடியூப் சேனல் பத்திரிகையாளர் சங்கத்துக்கு வலிமையா பண்ணீங்கன்னா அதுக்கு ஆடு கிடைக்கும், உங்களுக்கு கான்டாக்ட்ஸ் இருக்கு. ஸோ அதை இன்னும் நிறைய நம்ம பசங்களுக்கு நீங்க ஒரு படிப்புக்கு உதவ முடியும், வெவ்வேறு விஷயங்களுக்கு நம்ம அதை பயன்படுத்த முடியும். ஸோ அதனால நிறைய நெட்வொர்க் இருக்கு. இப்போ நீங்க நினைச்சா யாரை வேணா இன்னைக்கு ரீச் பண்ண முடியும். நீங்க சிஎம்ஏ ரீச் பண்ண முடியும், ஒரு பெரிய நடிகரையும் உச்ச நட்சத்திரையும் நீங்க ரீச் பண்ண முடியும், எதை வேணாலும் நீங்க செய்ய முடியும் போது அப்ப இதெல்லாம் சாத்தியமான விஷயங்களை எனக்கு தெரிஞ்சு இந்த தலைமை ஆக்கப்பூர்வமா முன்னெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். துணைத் தலைவர், தலைவர் எல்லாருமே சேர்ந்து செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாரும் நிறைய ஆக்கப்பூர்வமான முடிவு எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த விழால வந்து கலந்துக்கிட்டதுல ரொம்ப சந்தோஷம். உங்களை சந்தோஷத்துல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஜேர்னி வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆயிருக்கு, சமூக பொறுப்புள்ள ஒரு இயக்குனர். ஸோ அதை பார்த்துட்டு என் நம்பர் இருக்கிறவங்க எனக்கு ஒரு தகவல் போடுங்க, நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு. ஏன்னா அந்த வெப் சீரிஸ் ரெகுலரா செக்ஸ் அண்ட் வயலன்ஸ் மட்டும்தான் ஓடிடில செல் ஆகும், அதை மட்டும்தான் இங்க பார்ப்பாங்க. அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ரொம்ப பரபரப்பா இருக்க படங்கள் தான் ஓடிடில போகணும்னு ஒரு பெரிய மித்து இருக்கு. அப்படிப்பட்ட கதைகள் தான் இங்க வியாபாரம் ஆகணும். அதை உடைச்சு ஒரு கண்டெம்பரரி சினிமாவை எந்த விதமான ஆபாசம் இல்லாமல் சொல்ல வந்த கருத்தை சரியா சிறப்பா சுவாரஸ்யமா சொன்னா உட்கார்ந்து பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையை இந்த வெப் சீரிஸ் வெற்றி தான் ஏற்படுத்தும். ஸோ நிறைய பேருக்கு லிங்க்ஸ் அனுப்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க பார்த்துட்டு உங்க கருத்துக்களை சொல்லுங்க. ஸோ ஒரு 9 எபிசோட்ஸ் இருக்கு, ஒரு 5 கேரக்டர்ஸ் வந்து ஒவ்வொருத்தரும் பண்ணியிருக்காங்க, யாருக்கு அந்த வேலை கிடைக்க போகுது அப்படிங்கிறதுல. ஸோ அதுல பிரணவ்ங்கிற கதாபாத்திரம் நான் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஸோ இந்த வருஷம் ஒரு நல்ல ஜேர்னியாக உங்க எல்லாருக்குமே இருக்கட்டும். உங்களுடைய ஆசைகள், உங்களோட புது முயற்சிகள் எல்லாருமே வெற்றி அடைய பொங்கலோ பொங்கல், இந்த இனிய பொங்கலில் நான் மனதார பிரார்த்திக்கிறேன். நன்றி.
சகோதரர் ஆரி அவர்களுக்கு நன்றி. ஏன்னா இப்போ இந்த சங்கம் என்ன நோக்கத்துக்காக ஆரம்பிக்கப்படுதுன்னு நம்ம மெம்பர் எல்லாருக்குமே தெரியும். அது அண்ணனுக்கு தெரியல, ஆனாலும் பரவாயில்ல, அவர் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் நீங்க சொன்ன மாதிரி தான் இந்த சங்கத்தை நாங்க ஆரம்பிச்சோம். அதாவது ஒரு முறையான செய்தியாளர்கள் தான் இருக்கணும், அது எழுத தெரிந்தவர்கள் தான் இருக்கணும், அதுவும் வந்து திரைத்துறைக்கு அவங்களோட இணைந்து பணியாற்றக்கூடிய செய்தியாளர்களா இருக்கணும். சும்மா வந்தவங்க போனவங்களாம் எடுக்க முடியாது. அதனாலதான் வந்து நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு. குறைவான எண்ணிக்கையில் இருந்தாலும் இங்க வந்து பல ஆண்டுகள் எல்லாரும் முகங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச முகங்கள் தான் இருக்கு. ஸோ இதுதான் நோக்கமே. இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி நிறைய திட்டங்களை இங்க நாங்க இதுக்கு பின்னாடி தான் நிறைய பண்றதுக்காக முன்னாடி நாங்க பேசிட்டோம், நீங்க சொன்ன அனைத்து விஷயங்களும். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க அந்த வரைமுறைப்படுத்த சொல்றீங்கல்ல, இது வந்து நம்ம ஒரு இடம் ஒரு அமைப்பு அப்படி மட்டுமே வரைமுறைப்படுத்திட முடியாது. ஆனால் அதற்கான செயல்பாடுகளை தயாரிப்பாளர் சங்கத்தோடு சேர்ந்து மக்கள் தொடர்பாளர்கள் அமைப்பும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஸ்டில் now அந்த வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. யார் சரியான செய்தியாளர்கள், யாரை இங்க அழைக்கலாம், யாருக்கான இடம் இது, வெளியில பேசுறவங்களை நம்ம தடுக்க முடியாது. அவர்களை நம்ம எப்படி நீங்க சொன்ன மாதிரி கணிக்கிறது எப்படி, கட்டுப்படுத்துறது எப்படி அப்படின்றதெல்லாம் நீ வருங்காலங்களில் நிறைய நிகழ்வுகளை தொடர்ந்து செய்ய போறோம். உங்களுடைய ஆதரவும் இங்க வந்த பெரியவர்கள் எல்லாருடைய ஆதரவும் கண்டிப்பா இருக்கும்னு நாங்க நம்புறோம். இந்த அமைப்பு முழுக்க முழுக்க உண்மையான செய்தியாளர்கள், திரைத்துறையை நேசிக்கிறவர்களுக்கான இடமா தான் இது இருக்கு. தவறான நபர்களுக்கு இங்க இடம் இல்லைன்னு ரொம்ப தெளிவா நாங்க இருக்கோம். நன்றி.
3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமா, குறைந்தபட்சம் இந்த அமைப்புல சேரணும்னா 3 ஆண்டுகள் ஏதாவது ரெப்யூட்டட் கன்சர்ன்ல வேலை செஞ்சிருக்கணும். திடீர்னு ஒருத்தர் வந்து அவங்க நான் வந்து செய்தியாளர், நான் ஒன்று இணையதளம் ஆரம்பிச்சிட்டேன், இல்லை நான் வந்து ஒரு யூடியூப் ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வந்தால் இந்த அமைப்பில் இடம் இல்லை. அவர்கள் எங்கேயோ வேலை பார்த்துருக்கணும். இங்க இருக்கிற மெம்பர்கள், ஆல்ரெடி இருக்கிற மெம்பர்கள் வந்து அவர்களை பரிந்துரை பண்ணணும். ஆமா, இவர் எனக்கு தெரியும், ஒரு ஜேர்னலிஸ்ட் தான், இவருக்கு எழுத தெரியும். குறிப்பா
2 பேர் பரிந்துரை பண்ணணும்.
2 பேர் பரிந்துரை பண்ணால் மட்டும்தான் நீங்க எடுப்போம். இன்னும் நிறைய பெண்டிங். ஏன்னா எங்களுக்கு வந்து இங்க சேர சொல்லி சேருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 60-70 அப்ளிகேஷன்ஸ் இருக்கு பெண்டிங்ல. இன்னும் நாங்க முடிவே எடுக்கல, அப்படி வச்சிருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி சமூக ஊடகங்கள்லயும் அவங்க அனலைஸ் பண்ணி நீங்க
இல்ல, அது நிச்சயமாக அவங்க பேசுற எல்லா விஷயங்களும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம். அதை
சரி, கூப்பிடுங்க.
அனைவருடைய ஆதங்கத்தையும் தான் ஆரியன் அவங்க சொல்லியிருக்காங்க. ஆரியன், உங்களோட படம் வந்து இந்த ஜேர்னி வெப் சீரிஸ் மிகப்பெரிய வெற்றி பெறும். ஏன்னா இது வரைக்கும் கிட்டத்தட்ட 5.5 மில்லியன் வியூ போயிருக்கு ட்ரெய்லர் மட்டுமே. உங்க வெப் சீரிஸ் ரிலீஸ் ஆகும்போது அதை தாண்டி வேற லெவலில் போகும்.
கவர்மெண்ட் இதை நான் யோசிச்சு வச்சிருந்தேன். நம்ம என்ஜிஓ பண்ணும்போது பத்திரிகையாளர்களோட இணைஞ்சு செய்யலாம்னு. பட் இதுவே இன்னைக்கு சங்கமானதுனால அது நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கவர்மெண்ட் ஸ்கூலோட இணைஞ்சு பத்திரிகையாளர் சங்கம் வந்து ஒரு கரிக்குலம், அவங்களுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குல்ல, அவங்க தான் அடுத்த தலைமுறையாக இறங்க. இந்த 8வதுலேருந்து ஃபோன் யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் எதை போடணும், எதை பண்ணணும், எந்த மாதிரியான அவங்களோட டேட்டாஸ் எப்படி பதிவு பண்ணுறாங்கன்னு பெரிய அவங்களுக்கு புரிதலே இல்லாமல் இருக்குது. ஸோ நீங்களும் அவங்களும் ஏதோ மாசத்துல ஒரு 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 பள்ளி ஏதோ ஒரு தேர்ந்தெடுத்து நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து அவங்களுக்கான அந்த எஜுகேஷனாக இல்லாமல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக ஷேரிங்காக உங்களோட ஐடியாஸை நீங்கள் எப்படி ஊடகங்களை கையாளலாங்கிற ஒரு சின்ன ஒரு பயிற்சி வகுப்புகளாக ஒரு 1 ஹவரோ 2 ஹவர்ஸோ நீங்கள் கவர்மெண்ட்டோட சேர்ந்து கவர்மெண்ட் பள்ளியில் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா நான் என்ஜிஓவில் இதை போட்டு வச்சுருந்தேன். நீங்களெல்லாம் ரெஸ்பான்சிபிளாக கூப்பிட்டு வச்சு அதை வந்து ஒரு ஒரு அவங்களோட கரிக்குலம்ல ஒரு ஆக்டிவிட்டியாக பண்ணலாம், அது என்டர்டைன்மெண்ட்டாகவும் அதை எக்ஸசைஸாக பண்ணலான்னு பார்த்தேன். அதாவது போதனையாக இல்லாமல் ஒரு எக்ஸசைஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டியாக பண்ணலான் இருந்தேன். அதையும் நீங்கள் வந்து முன்னெடுத்து செய்யலாம் இந்த சங்கங்கள் மூலியமாக.
நிறைவாக கொடுத்த வாக்குறுதி எல்லாமே நிறைவேற்றப்படும். நான் சொன்னதும் கரெக்டாக நடக்கும், சீக்கிரமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.
ஜனக்கு நம்மள போடல.